மலைப்பாதையில் ஒரு சாது குதிரை மீது சென்று கொண்டிருந்தார். பாதையின் ஓரத்தில் ஒருவன் மயங்கிக் கிடந்தான். அவர் இரக்கம் கொண்டு குதிரையிலிருந்து இறங்கி குடுவையிலிருந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் தெளித்தார். சிறிது நேரத்தில் அவன் கண் விழித்தான். அவனை அன்புடன் தூக்கி குதிரை மீது ஏற்றினார் சாது. ஆனால் அடுத்த நொடியில் அவன் குதிரையின் கடிவாளத்தை உலுக்கியவுடன் குதிரை தடதட என்று பாய்ந்து பறந்து போனது. சாது அமைதியாக நடந்தே தனது வீட்டை அடைந்தார். சில நாட்கள் கழித்து சந்தைக்கு குதிரை வாங்க சென்றார். அங்கே அந்த திருடன் சாதுவின் குதிரையுடன் நின்றான். சாது மெதுவாக சென்று அவனது தோளில் கை வைத்தார். திருடன் திரும்பிப் பார்த்ததும் பேயைக் கண்டது போல திகைத்து, எது, என்ன என்று திணறினான். அருகிலிருந்த அனைவரும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார்கள். சாது திருடனிடம், இந்த குதிரையை நீயே வைத்துக்கொள். ஆனால் இது எப்படி வந்தது என்று யாரிடமும் சொல்லாதே. இது மக்களுக்கு தெரிய வந்தால் உண்மையாகவே ஒருவன் மயங்கி விழுந்து கிடந்தாலும் யாரும் உதவ முன்வர மாட்டார்கள். அந்த சொற்கள் திருடனின் இதயத்தை கிழித்தது. அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. பிறர் நம் மீது வைத்த அன்பினை தவறாக பயன்படுத்தக்கூடாது.